வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முகலாய பேரரசு ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் அதிர்ச்சியூட்டிய பேரரசு. அவுரங்கசீபின் வலிமை, எல்லைகளை தாண்டிய அரசியல், மதம், போர். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி ஏழில் அவனது மரணம் பேரரசின் வீழ்ச்சியின் கதவை திறந்தது. அவுரங்கசீபின் மரணத்துடன் சிங்காசனத்துக்காக பேரன்கள், மகன்கள் போராட ஆரம்பித்தனர். அசீம், உஷ்கான், மூவிஸ் உதீன், ஜஹென் ஜஹந்தர் ஷா மூவரும் ராஜ்யத்தின் உரிமையை கோரினர். தில்லி முகலாய பேரரசின் இதயம். அங்குதான் போரின் தீ கொழுந்து விட்டது. அந்த போரில் ஒரு பேரன் இசையை நேசிக்கும், கவிதையால் மயக்கும், ஆனால் போரின் தாக்கத்தால் எரியும் ஜஹந்தர் ஷா. இரத்தத்தில் எழுதப்பட்ட சிங்காசனம். ஜஹந்தர் ஷாவுக்கு துணை ஜல்ஃபர் கான். முயற்சி, புத்திசாலித்தனம், அரசியல் வல்லமை அவனிடம் இருந்தது. மற்ற சகோதரர்கள் கொல்லப்பட்டனர். அரண்மனை இரத்தத்தால் நனைந்தது. சிலர் அவனை வீரன் என சொன்னார்கள், சிலர் அவனை கயவன் என சொன்னார்கள். ஆனால் அவன் வென்றான். தில்லியின் சிங்காசனத்தில் அமர்ந்தான். ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில் ஜஹந்தர் ஷா முகலாய பேரரசின் அரசராக முடிசூட்டப்பட்டார். ஆனால் அந்த முடி பொன்னால் ஆனது அல்ல, அது தீயால் சமைக்கப்பட்ட முடி. அவன் ஆட்சியின் தொடக்கம் அவனது வீழ்ச்சியின் தொடக்கம். அரண்மனையின் ஒரு இரவு இசை ஓங்கியது. நடனமாடும் பெண்களில் அவள் இருந்தாள், லால் குன்வர். அவள் கண்களில் ஒளி, உதட்டில் கவர்ச்சி, மனதில் தீ. அந்த ஒரு பார்வை அரசனின் இதயத்தை எரித்தது. ஜஹந்தர் ஷா அவளை ராணியாக்குகிறான். மக்கள் அதிர்ச்சி, மந்திரிகள் எதிர்ப்பு. அவன் காதலில் மூழ்கினான். அரசு அவன் கைகளில் இருந்து விழுந்தது. அவனுக்கு இப்பொழுது அரசியல் வேண்டாம், அவளே போதும். அரண்மனை மது, இசை, நடனம் நிரம்பியது. பேரரசின் இதயம் மெதுவாக சிதைந்து கொண்டிருந்தது. வீழ்ச்சியின் நிழல். ஜ ஜல்ஃபர் கான் எச்சரித்தான், பேரரசு சிதைகிறது. ஆனால் லால் குன்வர் அவனது மனதை கவர்ந்திருந்தாள். அவள் சொன்னாள், நீயே மன்னன், யாரையும் கேட்காதே. மக்கள் கிளர்ச்சி, வரி அதிகம், வீரர்கள் துரோகம், அரண்மனை சதி நிறைந்தது. பேரரசு அசைந்து போகிறது. ஒரு மன்னன் காதலால் குருடனாகினான். பேரரசு குருதி சிந்தும் என்பது நிஜமாயிற்று. துரோகம் மற்றும் மரணம். அவனது சகோதரர் மகன் பரூக்சியர் சையத் சகோதரர்களுடன் சேர்ந்து ஜஹந்தர் ஷாவை வீழ்த்த முடிவு செய்தான். யுத்தம், தில்லி அருகே துரோகம், போரின் நடுவே தப்பும் படைகள். ஜிகந்தர் ஷா தனிமையில் விழுகிறான். அவன் இன்னும் காதலை பற்றி கனவு காணுகிறான். ஆனால் மரணம் அவனை தேடி வந்தது. அவன் பிடிக்கப்படுகிறான். சிறை, அவமானம், பின்னர் தண்டனை, மரணம். ஒரு மன்னன் வீழ்ந்தான் ஒரு காதலுக்காக. லால் குன்வர் காணவில்லை. சிலர் சொன்னார்கள் அவள் தற்கொலை செய்தாளாம். சிலர் சொன்னார்கள் அவள் மறைந்து போனாளாம். யாருக்கும் அவள் முடிவு தெரியவில்லை. ஆனால் அவளது பெயர் ஜெகந்தரின் இரத்தத்தில் எழுதப்பட்டது. ஜஹந்தர் ஷாவின் ஆட்சி பதினோரு மாதங்கள் மட்டும். ஆனால் அந்த பதினோரு மாதங்கள் ஒரு பேரரசின் கடைசி மூச்சு. அவன் காதலுக்காக போரிட்டான். காமத்துக்காக சிங்காசனத்தை இழந்தான். மனிதனாக அல்ல, ஒரு பாடமாக வாழ்ந்தான். வரலாறு இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. காதல், அரசியல், துரோகம் மூன்றும் சேரும் பொழுது பேரரசுகள் கூட சாம்பலாகும். இது ஜஹந்தர் ஷாவின் கதை. ஒரு காதல், ஒரு பேரரசு, ஒரு முடிவு. நன்றிகள் பல.